Hi hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டிலையே வந்து beetroot lip balm எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகே, இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீட்ரூட் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து தோல் ஃபுல்லாக வந்து சீவி நம்ம எடுத்துக்கலாம். சீவி எடுத்ததுக்கப்புறமா வந்து அந்த பீட்ரூட்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அந்த கட் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வடிகட்டியில் வந்து நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து அந்த பீட்ரூட் ஜூஸ் மட்டும்தான் நமக்கு தேவை. தண்ணியே விடாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த மாதிரி ஜூஸ் வந்து கிடச்சிருச்சு. இப்போ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் அந்த ஜூஸை வந்து நம்ம அந்த பீட்ரூட் ஜூஸை வந்து ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு நம்ம நல்லா கிளறிக்கலாம். இது ஓரளவு சுண்டி வந்ததுக்கப்புறமேட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு அதுக்கப்புறமேட்டு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா சிம்மில் வச்சு தான் இது பண்ணால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ரொம்ப ஸ்பீடாக வச்சு நம்ம கிளறணும் அப்படின்னா சீக்கிரமாக வந்து அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா சுண்டுனதுக்கப்புறமேட்டு அரை ஸ்பூன் நெய் வந்து அதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அது வந்து ஆறுனதுக்கப்புறமேட்டு ஒரு பவுலில் வந்து நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் வரையும் நம்ம ஃப்ரீசரில் வந்து வச்சிடணும். அப்போ தான் அந்த லிக்விடாக இருக்கிறது கொஞ்சம் நமக்கு வந்து அந்த கெட்டி பதத்துக்கு வந்துடும். இதுவே கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும், இருந்தாலும் அந்த பதத்துக்கு வர்றதுக்கு ஃப்ரீசரில் வந்து ஒரு இருபது நிமிஷமாவது வச்சுருக்கணும். இப்போ வச்சுட்டு நான் ஃப்ரீசர்லேருந்து எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா திக்காக வந்து lip balm வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்து இதை டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ப்ரிசர்வேஷனுக்காக நம்ம எதுவுமே யூஸ் பண்ணலை. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம இதை வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.